இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது இந்த ஆண்டின் கடைசி மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது நம்ம பார்க்க போகிறோம் அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதி கஷ்டாலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி உங்களுடைய கர்மா ஒளி தத்துவ பிரகாரம் செயல்பட போகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் சனி வந்து மூன்றாம் இடத்துல ஏழரை நாள் சனியெல்லாம் வந்து மகர ராசிக்கு முடிந்ததுன்னு தெரியும் அதே சமயத்தில் குரு பாருங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்க குரு இப்போது ஆறாம் இடத்துல இருந்த குரு ஏழாம் இடத்துல அதிவக்ரமாக உச்சம் பெற்று கடகத்துக்கு வருகிறார் அவர் வந்து ராசியை முதல் ரெண்டு வாரம் உச்ச குருவாக அதிவக்ரத்துல சோ இது ஒரு நல்ல அமைப்பு அதே சமயத்துல அவர் ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் புதன் சுக்கரனையும் பார்க்குறார் சோ முதல் ரெண்டு வாரம் டிசம்பர் மாதம் நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா அந்த ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் ஆகிய சனி குரு ராகு கேது ராகு ரெண்டில் கேது எட்டில் இருக்காங்க மாத கிரகங்கள் நிறைய பதினொன்று இருக்கும் பொழுது நல்ல ஒரு வாய்ப்புகள் நல்ல ஒரு ஒரு லாபம் பெறக்கூடிய சில விஷயங்கள் டக்குன்னு முடியக்கூடிய அமைப்புகள் பல மாதமாக கடுமையாக போராடி முயற்சி செய்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் ரெண்டு வாரத்துல சில விஷயங்கள் டக்குன்னு பாஸ்டா முடியக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாம் அந்தந்த வாழ்க்கையில் அந்தந்த ஸ்டேஜில் வாழக்கூடியவங்களுக்கு அந்த தகுந்த மாதிரி ஒரு சாதகமான சம்பவங்கள் சாதகமான ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா அவங்க படிச்சதுக்கு ஏற்ற ஒரு ரிசல்ட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நம்ம அட்டம்ஸ் எழுதுகிறவங்களுக்கு இந்த டைம் எழுதுகிறவங்களுக்கு நல்லா பாசிட்டிவா கிடைக்கக்கூடிய அமைப்பு என்ன படிக்கலாம் என்ன உயர் படிப்பு படிக்கலாம் எது மாதிரி துறைக்கு போகிறான் என்ன மாதிரி வேலைக்கு போறாங்கிறதுல ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு அதே சமயத்தில் இல்லத்தரசிகள்லாம் இருந்து பாத்தீங்கன்னா கணவர்களோட சில பிணப்புகள் சில பிரச்சனைகள் சில பணக்கெல்லாம் ஆகிட்டு இருந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேச்சப் ஆகி ஓரளவுக்கு நல்ல புரிதல் பெறக்கூடிய அமைப்பு இதுமாதிரிலாம் அந்த உச்சகுருவின் பார்வை பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கரனுக்கு பெறுவதனாலையும் ராசியை பெறுவதனாலையும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ பல மாதமாக சில இக்கட்டான சூழ்நிலையில் போயிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு மனசை சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு மனசை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் கொடுக்குது இதை வந்து கண்டிப்பாக மகராசிக்காரர்கள் ஓரளவுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கணும் ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா சில கடன் குடுக்கல் வாங்கல் போக்குவரத்து இதுல எல்லாம் கொஞ்சம் சங்கடங்களை எதிர்கொண்டு இருந்த மகராசிக்காரர்கள் இந்த ரெண்டு வாரம் டிசம்பர் மாதம் ஒரு சில அற்புதமான சில விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே மாதிரி மூத்த குடிமக்கள் சீனியர் சிடிஎஸ் சிடிசன் வயது முதியோர்களும் பார்த்தீங்கன்னா இதுவரை அவங்களுக்கு செலவாகி கொண்டிருந்த ஹாஸ்பிட்டல் செலவு சில உடல்நலக் கோளாறு பிரச்சனைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு தன்மையாகி ஓரளவுக்கு எல்லாமே கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகராசிக்காரர்களுக்கு இருக்கு எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு சாதகமான அமைப்பு பார்ட்னர்ஷிப் இஷ்யூஸ்ல இருக்கிறவங்க சில பிரச்சனைகள் பிசினஸ்ல போயிட்டு இருக்கிறது லாபங்கள் பெற முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இதுவரை நம்ம செய்த முதலீடுக்கு வந்து லாபம் பெறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த மாதம் வந்து இருக்க போகிறது மாதத்தின் இறுதி பகுதியும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் தவறு இல்லை அவரும் பாருங்க உச்ச குருவே பார்த்தீங்கன்னா உன்ன ஆறாம் இடத்துக்கு போய் சில வெளி வெளிநாடு வெளி மாநிலம் இடம் விட்டு இடம் போகிறது சில டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்பு வேண்டிய பணம் வருவது ஸ்டாக் மார்க்கெட் பங்கு சந்தையில் நிறைய லாபம் பெறுவது அது மாதிரி சில விஷயங்களாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு இது மாதிரி நகை கோல்டு சில்வர் அதுலாம் இன்வெஸ்ட் பண்ணவனுக்கெல்லாம் நல்லா ப்ராஃபிட் வரக்கூடிய அமைப்புகள் அதெல்லாம் உண்டு ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் வந்து பதினொன்றாம் இடத்துல நல்ல கிரகங்கள் சேரும்பதினாலையும் ராசியை குரு பார்ப்பதனாலையும் அதுக்கப்புறம் வந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகுவையும் குரு வந்து கடைசி மாதத்தின் இறுதியில் பார்க்குறதுனாலையும் பெரிய ஒரு பிரச்சனைகளோ ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையோ இல்லாமல் இதுவரை இருந்ததோடு கொஞ்சம் பெட்டரான சில ரிசல்ட்ஸ் எல்லா வயதினர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குது ஸோ இது மூலமாக சில மன சோர்வுகள் சில டிப்ரெஷன் ஃபினான்ஷியல் விஷயத்தில் கொஞ்சம் சரியில்லாமல் இருப்பது வேலையில் அதிருப்தியாக இருப்பது இது எல்லாமே ஓரளவுக்கு சரி செஞ்சு வாழ்க்கையில் அடுத்த கட்ட படிநிலைக்கு நீங்கள் போகக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற வேண்டும் இந்த இந்த வாய்ப்பை நீங்கள் வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் ஜோதிட ஆலோசனை இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகம் அதாவது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து வரக்கூடிய அந்த ஜென்மஜாதத்தில் என்ன தசா புக்திகள் கொண்டிருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அதை வைத்து பார்த்துக்கும் பொழுது அந்த தசநாதனும் புக்திநாதனும் இப்போ நம்ம பேசின சனி குரு ராகு கேது செவ்வாய் சூரியன் இதெல்லாம் இருக்கக்கூடிய கிரகத்தோட ஒத்து சேர்த்து அந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஆதிபத்தியம் நடந்து கொண்டிருக்கிறது எது மாதிரி வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய முதல் மூன்று மாதம் எப்படி இருக்க போகுது அடுத்து வரக்கூடிய ஆறு மாதம் எப்படி இருக்க போகிறது எது மாதிரி ஒரு திசையில் உங்களுடைய வாழ்க்கையை திரும்ப போகிறது எது பிராப்தங்கள்லாம் நிறைந்ததாக இருக்குது எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பிராப்தம் இல்லை எந்த மாதிரி துறைகள் உங்களுக்கு நம்ம பிராப்தமாக இருக்குது எந்த மாதிரி துறைகள் அவ்வளோ சரியாக வரலை எந்த மாதிரி டைமில் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது இடம் மாறுவது வேலை மாறுவது பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறது கடன் அடைப்பது வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் படிப்பு விஷயமாக நமக்கு காலேஜ் போகக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி விஷயங்கள் எல்லா வயதினருக்கும் எத்தகைய அமைப்பை கொடுக்கக்கூடிங்கிறது இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் நம்ம தசாபுக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறதை பார்த்து இந்த கோச்சார் அமைப்போட ஒரு சேர்த்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக சரியான சமயத்தில் சரியான விஷயத்தை திட்டமிட்டு நீங்கள் செயல்படுவையானால் தேவையற்ற சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து அடுத்து நம்ம என்ன பண்ணுறோங்கிற விஷயத்துல தெளிவு பெற்று எது நமக்கு சாதகமான பலன் கொடுக்கும் எந்த நேரம் நமக்கு சரியா வருகிறது எந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் எந்த நேரத்தில் கொஞ்சம் வேகமா போகணும் எந்த நேரத்தில் வேலை மாறுவது நல்லது எந்த நேரத்தில் இருக்கிற வேலையிலே இருக்கிறது நல்லது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில உங்களோட தசாபுக்தலையும் இந்த கோச்சார அமைப்பையும் சேர்த்து வைத்து நாம பார்க்கும் பொழுது உங்களுடைய எதிர்காலம் எது மாற விஷயங்களாக இருக்கிறதுங்கிறது அந்த லாங் டேர்மையும் அடுத்து வரக்கூடிய மூன்று மாதம் ஆறு மாதம் என்று சொல்லப்படுகிற அந்த ஷார்ட் டேர்மையும் ரெண்டையும் தெரிந்து கொண்டு அதே சமயத்தில் எந்த கிரகம் நமக்கு வலுவாக இருக்கிறது எந்த கிரகம் நம்மளோட ஜாதத்துல வீக்கா இருக்கு எந்த நேரத்தில் எப்படி செயல்படும் நம்ம கோச்சார அமைப்புகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஜென்மசனி தாக்கத்திலிருந்து வெளியில வந்து இப்போ கொஞ்சம் படிப்படியாக வெளியில வந்துட்டு இருக்கிறப்போ எப்போ நம்ம வந்து ப்ரைம் ஆஃப் அவர் கரியருக்கு நம்ம ரீச் பண்ணுவோம் நம்ம ப்ரைம் ஆஃப் த கரியர் ரீச் பண்ணிட்டோமா அல்லது பெஸ்ட் இஸ் எட்டுக்கம்மா அல்லது பெஸ்ட் இஸ் ஆல்ரெடி ஓவரா எந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து செயலை எடுத்து அந்தந்த விஷயங்கள் நம்ம பண்ணுறதுங்களா எப்படி நம்ம வந்து ஒரு கூகுள் மேப் மூலமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிந்து அந்த நம்ம போய் சேரக்கூடிய டெஸ்டினேஷன் நம்ம போய் சேர்றோமோ அதே மாதிரி நம்மளுடைய இந்திய வேத ஜோதிடம் சயின்டிபிக் வேதி கூகுள் மேப் போல உங்களுடைய வாழ்க்கைக்கு அமைந்து அதை தெரிந்து கொண்டு அந்த ரூட்ல நம்ம அந்த டைம்ல நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி இந்த மன உளைச்சல் ஃப்ரஸ்ட்ரேஷன் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போய் மாட்டிக்காமல் சமயோஜ புக்தியோடு நம்ம செயல்படும் பொழுது எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்